உலகியல் நன்மைகளை விரும்பினாலும் ஆன்மீக முன்னேற்றத்தை விரும்பினாலும் தாம் விரும்பியதை அடைவதற்காகவும் தம்முடைய சொந்த நலனுக்காகவும் தட்சணை அளிக்க வேண்டும். சாய் சரிதம். பக்தர்களின் நன்மைக்காக புலனடக்கத்துடன் வாழுங்கள், தயை காட்டுங்கள், தானம் செய்யுங்கள். உங்களுக்கு அமோகமான மகிழ்ச்சி விளையும். செலவிடப் போகிற தட்சணையை வைத்து ஆன்மீக முன்னேற்றத்தை பெறும் உபாய மார்க்கத்தை காட்டுகிறேன். சுயநலத்திற்காகவோ பேராசையாலோ தட்சணை கேட்கப்படவில்லை என்பதும் பக்தர்களின் நலனுக்காகவே கேட்கப்பட்டது. இவ்வாறு தட்சணை அளித்தும் கருணையுள்ள மனம் கொண்டும் வாழ்கிற சாயி பக்தர்களின் வாழ்க்கையில் அற்புதங்கள் பல நடத்தி காட்டுகிறேன். அழியும் பொருட்களைக் கொண்டு அழியாத இறைவனை அடையும் மார்க்கமே தானம். தானம் செய்வதால் யாரும் ஏழைகளாகி விடுவதில்லை. தட்சணை அளிப்பதால் பக்தர்கள் மனத்தூய்மை அடைய வேண்டும் என்பதே என் நோக்கம். இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டு தட்சணை கொடுப்பவர் பின்னர் அறுவடை செய்ய இப்போதே விதை விதைக்கிறார். நாம் ஏற்றுக்கொள்வதைப் போல பத்து மடங்காக திருப்பிக் கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஞான மார்க்கத்தில் திருப்புவேன். பசித்தவர்களுக்கும் பசித்த உயிர்களுக்கும் அன்னமிடுவது, அவர்கள் துன்பத்தில் பங்கெடுப்பது, கஷ்டத்தின் போது கை கொடுத்து தாங்குவது, ஏழைகளுக்கும் ஆதரவற்றைகளுக்கும் ஆதரவு கரம் நீட்டி அரவணைப்பது போன்றவற்றை செய்வதே சாய் சேவையாகும். அறவழியில் நடந்து தான தர்மங்களை செய்யும் பணக்காரனுக்கு செல்வம் நலம் பயக்கிறது என்றும், பிறர் தருவது நமக்கு எப்படி போதும், எவ்வளவு கொடுக்கப்பட்டாலும் அது குறைவாகத்தான் இருக்கும். ஆனால் இறைவன் நமக்கு அளிப்பதே முடிவு இல்லாத செல்வம், யுகம் முடிந்தாலும் முடியாத செல்வம். பாபா தானே ஒரு சத்புருஷராகவும் மற்றவர்கள் வணங்கும் வழிபாட்டு கடவுளாக இருந்தாலும் தனது கரங்களால் சீரடியிலுள்ள கோயில்களை புனரமைத்தார் என்றும் வழிபாடுகள் தொடர்ந்து நடக்க வலியுறுத்தினார் என்றும் சச்சரிதத்தில் படிக்கிறோம். பாபா தானே வழிபடும் கடவுள் நிலையில் இருந்தும் பக்தர்கள் வழக்கமாக வழிபட்டு வந்த தெய்வ ஆராதனையை தவிர்ப்பதை விரும்பவில்லை. அவ்வாறு செய்த பக்தர்களை அவர் கடிந்து கொண்டார். ஒரு பக்தரிடம் உங்கள் முன்னோர் வழிபட்ட கல்களையும் நாணயங்களையும் தொடர்ந்து வழிபடுவீராக என்று கூறி மறக்கப்பட்டு இருந்த வழிபாட்டை தொடர செய்தார். சாமா தனது தாயார் வனியிலிருந்த சப்த சிருங்கி தேவிக்கு வேண்டிக் கொண்டு மறந்து விட்டதை நினைவுபடுத்தி வேண்டுதலை அதே கோயிலுக்கு செலுத்த செய்தார். தன்னை சாமா தாங்கள்தான் எனக்கு எல்லாம் என்று கூறியபோதும் அதை ஏற்க மறுத்தார். தனது பக்தரான நானா சந்தோர்கரிடத்தில் பாபா கோபித்து கொண்ட சம்பவத்தையும் கூறலாம். ஒருமுறை தன்னை தரிசிக்க வந்த நானாவை பாபா கோபித்து பல வருடங்களாக தன்னுடன் தொடர்பில் இருக்கும் நானா எவ்வாறு இந்த தவறை செய்தார் என கேட்டார் பாபா. எந்த தவறு என நானாவுக்கு விளங்காமல் போனபோது கோதாவரியை கடந்த நடந்தது என கேட்டார் பாபா. தத்த பக்தரான பினிவாலே என்பவர் கோதாவரி கரையில் இருக்கும் தத்தர் ஆலயத்தை வணங்கி விட்டு செல்லலாம் என கேட்டார்.
திரும்பி வரும்போது தரிசித்துக் கொள்ளலாம் என கூறி சீரடி வரவேண்டும் என்ற ஆர்வம் காரணமாக இங்கே வந்துவிட்டேன். வரும்போது கோதாவரியில் குளிக்கும் போது பெரிய முள் எனது பாதத்தில் குத்தி சதைக்குள் ஏறிவிட்டது. மிகுந்த அவஸ்தைப்பட்டு அதை பிடுங்கினேன். பிறகு இங்கு வந்து விட்டேன் என்றார். பாபா அவரை கண்டித்தார். இந்த அவசரம் உனக்கு உதவாது. தரிசனம் செய்வதை புறக்கணித்துமைக்காக உமக்கு இந்த முறை லேசான தண்டனை வழங்கிய வணக்கத்திற்குரிய தேவரான தத்தர், எந்தவித முயற்சியும் நீ செய்யாமல் உமக்கு தரிசனம் தர காத்து கொண்டிருந்தபோது அவரை புறக்கணித்துவிட்டு இங்கு வந்ததால் நான் மகிழ்ச்சி அடைவேனா என்ன என கேட்டார் பாபா. உனக்கு அறிவுரை கூற யாருமில்லை என நினையாதே, நான் இருக்கிறேன். நம் தொடர்பு முற்பிறவில் ஏற்பட்ட பந்தம். தனிமையில் எண்ணங்களில் கவனம் இருக்கட்டும். சபையில் வார்த்தையில் கவனம் இருக்கட்டும். என்னை நம்பியவர்களை நான் என்றும் கைவிடுவதில்லை. எப்பொழுதும் யாரிடமும் எதற்காகவும் போராடாதே. நான் பார்த்து உனக்கு வேண்டியதை செய்வேன். என்னை எங்கும் தேடாதே, உன்னுள் நான் இருக்கிறேன். எனக்கு பூஜையோ யாகமோ தேவையில்லை. அனைத்து உயிர்களிலும் என்னை கண்டு அவர்களுக்கு சேவை செய்வதே சிறந்த வழி. இப்படிப்பட்ட பக்தர்களை ஏழு கடல்களுக்கு அப்பாலும் வந்து காப்பதாக வாக்களிக்கிறேன். யார் உன்னிடத்தில் வந்தாலும் தகுந்த மரியாதையை கொடு. தாகத்தில் தவிப்பவர்களுக்கு தண்ணீரும், பசியால் வாடுபவர்களுக்கு உணவும், ஆடை இல்லாதவர்க்கு உடையும் அளிப்பாயாக. இவ்வாறு செய்வதால் ஸ்ரீஹரி மகிழ்வார். உன்னை இறைவன் வைத்திருக்கும் நிலையக் கண்டு திருப்தி அடைந்து கொள். உன் சங்கடங்களை என்னுடைய சங்கல்பத்திற்கு அர்ப்பணி. கிடைப்பதை ஏற்றுக்கொள். திருப்தியுடனும் மகிழ்ச்சியுடனும் இரு. ஒருபோதும் கவலைப்படாதே. என் சங்கல்பம் இன்றி ஓரணுவும் அசையாது என்ற நம்பிக்கை கொள். என்னை அணுகியவர்கள் என்றும் கைவிடப்படுவதில்லை.